து நல்லது விளக்கிறது நமக்கு எல்லாம் வல்ல யானையுமே வடிவாகிய ஞானம் அனுராஜ பெருமானுடைய திருடி வணங்கி திருக்கயிலாய பரம்பரை திருவாவூரதுரை ஆதீனம் தமிழர் நசுவாமி திருவிடியை பற்றி போற்றி நம்ம எல்லாம் வருகிற இருபதாம் தேதி திங்கக்கிழமை அன்று திருபாபுடி நடைபெற இருக்கிறது தீபாவளியில் எல்லாரும் இந்திய மக்கள் அனைவரும் தீபாவளி ஒற்றுமையாக இருந்து கொண்டாட வேண்டும் குழந்தை முதல் பெரியவர் வரை நம்ம தீபாவளி திருநாளை கொண்டாடி வருவது காலங்காலமாக ஒரு பழக்கமாக இருந்து வருகிறது நம்மெல்லாம் தீபாவளி என்று விடியற்காலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ளே நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேண்டும் எண்ணெயிலே லட்சுமியும் தண்ணீரிலே கங்கையும் வந்து வந்துவிடுறதுனால அன்னைக்கு கங்கா ஸ்தானம் ஆகிவிட்டது என்று சொல்லுவார்கள் அந்த கங்கையே நமது எல்லா இடத்துக்கும் வருவதனால் விசேஷமாக இருக்கிறது எண்ணெய் தேய்ச்சி குளிக்க எண்ணெய் லட்சுமியும் இருக்கிறார் அந்த லட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்க வேண்டும் இல்லை புத்தாடை எல்லாம் நம்ம வைத்து அந்த தீபம் ஒரு விளக்கை ஏற்றி வழிபட வேண்டும் இறைவன் ஜோதி வடிவாக இருக்கிறோம் அந்த ஜோதி வடிவத்துக்கு தான் நம்ம தீபாவளி திருநாளாக நாம் கொண்டாடப்படுகிறோம் இறைவன் ஆதியும் அந்தமும் இல்ல ஜோதியாக இருக்கிறோம் உயிர்களுக்கு உருவம் இல்லை இறைவனுக்கும் உருவம் இல்லை அந்த உயிர்களுக்கு இறைவன் நமக்கு இந்த உருவத்தை கொடுக்கிறான் அந்த உருவத்தின் மூலமாக நம்ம பல்வேறு பிறவியல் எடுத்து உடம்பை எடுக்கிறோம் அதுபோல் இறைவனும் உடம்பை நடித்த மாதத்தில் எடுத்துக்கொள்கிறான் இதுபோல் நமக்கு இறைவன் நமக்கு இந்த தீபாவளியினால் கொண்டாட வேண்டும் இந்த தீபாவளியில் நாளெல்லாம் நம்மளை திருக்கோயிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்ய வேண்டும் ஒவ்வொரு மனிதர்களும் நம்ம நம்மால் முடிந்த அளவு நம்ம புண்ணியங்களை செய்யலாம் புண்ணியம் செய்வது பெரிய புண்ணியம் என்ன தீபாவளி என்று புத்தாடை கொடுப்பது புண்ணியம் நம்மால் முடிந்த அளவு தொகைகள் வணங்கு தொகைகள் கொடுப்பது இதெல்லாம் ஒரு பெரிய புண்ணியம் நான்கு வகையான புண்ணியங்களில் திருமணம் அருகாட்சி சொல்கிறார் யாவருக்குமா இறைவற்கு ஒரு பச்சிலை யாவருக்குமா பசுவிற்கு ஒரு வாய் யாருக்குமா இன்னும் போது படிப்படி யாவருக்குமா பிறகு இன்னுதே என்று சொல்லது போல் இந்த நல்ல தான தர்மங்களை நாம் எல்லாம் செய்ய வேண்டும் இந்த தீபாவளி அன்று நாம் எல்லாம் குடும்ப ஆசை ஞானத்தில் அன்று இன்னைக்கு வேலை பார்க்குறவர்களெல்லாம் அந்த வெற்றிலையில் அந்த காசுகள்லாம் விளங்குவது வழக்கமாக எழுந்து வருகிறது அந்த புது காசுகள்லாம் வாங்கி நாம் எல்லாம் பத்திரமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் தீபாவளி இனிப்பு நமக்கு இனிப்பு தருவது இனிப்பு புத்தாடை பட்டாசு பட்டாசுகள்லாம் நம்ம குழந்தைகள்லாம் பார்த்து வெடிக்கணும் நமக்கு பட்டாசுகள் என்றால் ஆபத்து நிறைந்த ஒரு பட்டாசாக இருக்கிறது அந்த பட்டாசு நம்ம பாதுகாப்பு குழந்தைகளும் பெற்றோர்களும் இந்த பாதுகாப்பாக வெடிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த திருநாளை எல்லோரும் இந்த தீபங்களை வரிசையாக ஏற்றி வழிபட வேண்டும் என்று சொல்கிறேன் எல்லோரும் எல்லோருக்கும் இந்த தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்து எல்லோரும் இந்தியா முழுவதும் ஒற்றுமையாக இருந்து ஜாதி சமயம் பார்க்காமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து தீபாவளியை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி உங்களை எல்லாம் ஆசிர்வதிக்கிறேன் சுவாச திட்டம் மூலம்